வணக்கம், நான் உங்க ரவிசுந்தர். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, ஆள் வச்சு நம்ம மனுஷ செப்டி டேங்க் ஆகட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு ட்ரைனேஜ் ஆகட்டும், எந்த இதையும் ஆளுங்களை வச்சு எடுக்காதீங்க. அதுக்கான உபகரணங்கள் மிஷின்களை வந்துருச்சு, மிஷின்களை வச்சு எடுங்க, ஆளுங்களை வச்சு எடுக்காதீங்க அப்படின்னு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட். அது மாதிரி இப்போ கேரளால இடுக்கி மாவட்டத்துல கட்டப்பனை என்ன ஊர்ல ஹோட்டல், கட்டப்பனை ஹோட்டல் ஒன்றின் கழிவு நீர் தொட்டியை சுத்தம் செய்த போது விஷ வாயு தாக்கி தமிழ்நாட்டை சேர்ந்த மூணு தொழிலாளர்கள் நேற்று இரவு உயிர் உயிரிழந்தனர். ஜெயராமன், சுந்தரபாண்டியன், மைக்கேல் ஆகிய மூணு பேரும் சடலமா தூக்கியிருக்காங்க போலீஸ்காரங்க. நான் என்ன சொல்றேன், எங்க கொஞ்சம் மிஷின் வந்துருச்சு, போகாதீங்க, காசு காசைப்பட்டு போகாதீங்க. எக்காரணம் கொண்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. போனீங்க சப்போஸ் போறவங்க மேலேயும் யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க மேலேயும் எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம், கிரிமினல் வழக்கு, அது குற்றம் அப்படின்றாங்க. மனித கழிவுகளோ ட்ரைனேஜையும் சுத்தம் செய்யறதுக்கு மிஷின் வந்துருச்சு, லாரிங்க வந்துருச்சு. மிஷின் வந்ததுனால அதை வச்சு செய்யுங்க, அதை வச்சு செய்யுங்க, அதை கூப்பிடுங்க, ஆளுங்களை வச்சு செய்யாதீங்க அப்படி எத்தனை வாட்டி சொன்னாலும் உங்களுக்கு புத்தியே இருக்காதா? பொதுமக்கள் கொஞ்சமாச்சும் யோசிங்க. காசு தராங்களே, இன்னைக்கு வீடு கஷ்டமா இருக்கும், நாளைக்கு உயிரே போச்சுன்னா குடும்பம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். பாருங்க, இந்த காசு காசு ஆசை இல்லைங்க, கஷ்டம். அந்த காசுக்காக போறீங்கல்ல, சொல்லுங்க. எல்லாரும் ஆட்டோக்காரங்க, ஒரு ஸ்டாண்ட் ஆட்டோக்காரங்க, எல்லா ஒரு இடத்துக்கு எல்லா ஆட்டோக்காரங்களும் ஒரே மாதிரி அந்த காலம் சொல்லுவாங்க, ஆட்டோக்காரன் வச்ச ரேட் மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஃபுல்லாவே ஒரே ரேட் வச்ச மாதிரி யாரும் வரலன்னு சொல்லுங்க. ஆளை கூப்பிட்டு குழிக்குள்ள இறங்கி செப்டி டேங்க் ஆகட்டும், இல்லை கழிவு நீர் தொட்டி ஆகட்டும், ட்ரைனேஜ் ஆகட்டும், கிளம்பு கழுவு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமா யாரும் போகாதீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்க மிஷினை கூப்பிடுவாங்க. எக்காரணத்தை கொண்டு போய் உங்க உயிரை விட்டுறாதீங்க. அவங்க கொடுக்குற காசு இன்னைக்கு உங்க வீட்டுக்கு உதவும்னா, நீங்க போயிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க குடும்பமே கஷ்டப்படும். நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த காசுக்கான ஆசைப்படுறீங்கன்னு சொல்ல, குடும்ப கஷ்டத்துக்காக போறீங்க. ஆனா நீங்க போயிட்டீங்கன்னா குடும்பமே கஷ்டப்படும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால எக்காரணத்தை கொண்டு வேண்டாம்னு சொல்றீங்க, எல்லாரும் வேண்டாம்னு சொல்லுங்க. இவன் வேணாம்னு சொல்லிடுறோம்னா, இவன் வேணாம்னு சொன்னா நான் போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொருத்தரும் போ போயிடுவாங்களா போயிடுவாங்களா நினைச்சு போகாதீங்க. ஒட்டு மொத்தமா எல்லாரும் போகலன்னா வேற வழி இல்லாம இவங்க ஓட் அந்த ட்ரைனேஜை கிளீன் பண்றதுக்கு மிஷினை கூப்பிட்டு கண்டிப்பா கூடுவாங்க, வேற வழி இல்லை. அதனால ஒட்டு மொத்தமா தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து இன்னைக்கு குடும்ப கஷ்டமா இருக்குன்னு இந்த காசுக்காக போனீங்கன்னா, குடும்ப கஷ்டத்துக்காக நாளைக்கு நீங்க உயிரை இழந்தீங்கன்னா அந்த குடும்பமே கஷ்டப்படும். கொஞ்சம் யோசிங்க. நம்ம சேனலை தயவு செஞ்சு சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.